ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் சிற்றம் சிறுகாலேன்னு தொடங்குகிற 29ஆம் பாசுரம் இன்று. இந்த திருப்பாவையில் பற்பல விடங்களில் பறை என்கிற சொல் அடிக்கடி உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. தங்களுக்கு வேண்டியது ஒரு பறை என்று அறிவித்திருந்தார்கள். அந்த பறையாவது யாது என்பது இன்றைய பாட்டாலே சொல்லப்படுகிறது. இந்த பாசுரத்தை பிராபிய விவரணம் என்பர். அடைய வேண்டிய பலன் அத்தை விவரிப்பது இன்றைய பாசுரம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே மந்திர ரத்னம் அப்படின்னு கொண்டாடப்படுகிற பெருமை படைத்தது துவய மகாமந்திரம். அந்த துவய மகாமந்திரம்ங்கிறது இரண்டு வாக்கியங்களாக அமைந்திருக்கும். பூர்வ வாக்கியம், உத்தர வாக்கியம் என்று அந்த இரண்டு வரிகளையும் நம்மவர்கள் சொல்லுவார்கள். அதில் முதல் வாக்கியத்தாலே சரணாகதி அது உணர்த்தப்படுகிறது. இரண்டாவது வாக்கியம் பகவானிடத்திலே பெறத்தக்க பலனான கைங்கரியம், அதனை கோருவது நமக்கு சொல்லப்படுகிறது. நேற்றைய பாட்டாலே சரணாகதியினுடைய மகத்துவம் அறிவுறுத்தப்பட்டது. இன்றைய பாசுரத்தாலே துவயத்தினுடைய உத்தர வாக்கியத்தின் பொருள், அதாவது கைங்கரிய பிரார்த்தனை, அது நிகழ்த்தப்படுகின்றது. எம்பெருமானுடைய திருவடிகளிலே செய்யப்படும் கைங்கரியம் அதுதான் பறை. கைங்கரியம்னா தொண்டு. அந்த கைங்கரியத்தை பெருமானுடைய உகப்பிற்காகவே நாம் செய்ய வேண்டும். நம்முடைய ஆனந்தத்திற்காக செய்வதுங்கிறது தவறு. நித்தியசூரிகள், அதாவது பரமபதத்திலே எப்போதும் உரைகின்றவர்களான அனந்த கருட விஸ்வக்சேன சுதர்சன பாஞ்சஜன்யாதிகள், அவர்களெல்லாம் பரமாத்மாவிற்கு முகமலர்த்தியை உண்டு பண்ணுவதற்காக நமகான் எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பார்களாம். மகான்னு சொன்னால் என்னுடையதுங்கிறது பொருள். நமகான்னு சொன்னால் என்னுடையதன்று, இந்த ஆன்மா என்னுடையதன்று, பெருமானே உன்னுடையதுதான்னு சொல்லிட்டால், அதாவது நமகான்னு நாம சொல்லிட்டு நாராயணா உன்னுடையது என்று மேலே சொல்லிவிட்டோமாகில் அதனாலே பகவான் மட்டற்ற மகிழ்ச்சியை அடைகிறான். ஆழ்வார் பாடினார், தனக்கேயாக எனைக் கொள்ளுமீதே அப்படின்னு பாடினார். அதே அர்த்தத்தை தான் உனக்கே நாமாட்செய்வோம் என்று ஆண்டாள் பாடுகிறாள்.
நம்மாழ்வார் திருவாய்மொழியில் எம்மா வீடு அப்படின்னு ஒரு பதிகம் பாடினார், ஒரு திருவாய்மொழி பாடினார். அதிலே தான் தனக்கேயாக எனை கொள்ளும் அப்படின்னு சாதிக்கிறார். பகவத் கைங்கரியத்தினுடைய நிலையை அங்கே அறிவிக்கிறார். பாகவத கைங்கரியத்தினுடைய ஏத்தங்களை நெடுமார்க்கடிமைங்கிற பதிகத்திலே பறக்க பேசினார். அப்ப முதல்ல பகவத் கைங்கரியத்தினுடைய நிலையை அறிவித்துவிட்டு மேலே பாகவத கைங்கரியத்தினுடைய பெருமைகளை நிலைநாட்டுகை, இது ஆழ்வாருடைய வழி. ஆண்டாள் நாச்சியார் பாகவதர்களுடைய பெருமைகளை முதலிலே பறக்க பேசினாள். ஓரோர் பாட்டாலே ஓரோர் பெண் பிள்ளை எழுப்பப்பட்டாள்னு பார்த்தோம். அந்த பாசுரங்களாலே பாகவதர்களுடைய வைபவம் பேசப்பட்டது. இன்றைய பாட்டாலே பகவத் கைங்கரியத்தினுடைய ஏற்றங்களை நமக்கு சொல்லுகிறாள். எம்பெருமானையே உபாயமாக பத்தினவர்கள் அவர்கள் விட வேண்டியவை அப்படின்னு ரெண்டு உண்டு. பற்பல உபாயங்கள், கர்மஜான பக்திகள், அவைகளை சாத்தியோபாயங்கள்னு சொல்லுவார்கள். அதில் நமக்கு அன்வயமே கூடாது, அதோட ஒரு சேர்த்தியே கூடாது. ஆகவே முதல்ல விட வேண்டியதுன்னு சொன்னால் பகவானை ஒழிந்த மற்ற உபாயங்களை நாம் அறவே விட வேண்டும். அடுத்தது, பகவான் தான் சித்தோபாயமாக இருக்கிறார். சித்தமான வழி, நாம தயார் பண்ண வேண்டியதா இருக்கிற ஒரு குறை, அது இல்லாதிருக்கை நாம தயார் பண்ண வேண்டாதபடி முதல்ல இருந்து தானாகவே தயாராயிருக்கிற ஒரு சாதனம். நாம சாதிக்கணுங்கிற நிர்பந்தம் இல்லை, சித்தமா இருக்கு, தயாரா இருக்கு. பகவான் தான் சித்தோபாயம், சித்தமான வழி, தயாரான வழி. அவரை நாம் பற்றும் போது நான் பற்றுகிறேங்கிற அந்த எண்ணம், நான் பற்றுகிறேங்கிற அந்த எண்ணத்தையே உபாயமாக கொள்ளுகைங்கிறது தவறு. அத்தை அறவே விட வேண்டும். அதைத்தான் தூயோமாய் வந்தோம், தூயோமாய் வந்து நாம் அப்படின்னு எல்லாம் பாடினாள். தூயோமாய் வந்தோம்ங்கிறது சாத்தியோபாயங்களான கர்ம யோகாதிகளில் எங்களுக்கு அன்வயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. தூயோமாய் வந்து நாம்னு சொல்லது சித்தோபாயமாகிற பகவான், அவரை பற்றும் பற்று அது தன்னையும் நான் உபாயமாக மதிக்கிறேன். பகவான் தான் உபாயம், அவரை நான் பற்றும் பற்று உபாயம் ஆகாது அப்படிங்கிற தெளிவு, அப்படிங்கிற தூய்மை, அதைத்தான் தூயோமாய் வந்து நாம்னு பாடினாள். அடுத்தது, சாத்தியத்தில் வந்தால், பலனில் வந்தால் விஷ போஜனம் போலேயும் எச்சிற்சோறு போலேயும் வெறுக்கத்தக்கவையான இரண்டு அசுத்திகள் உண்டு. புரியுறா போல சொல்றேன். இப்ப பகவானே நான் உபாயமாக கொண்டேன், அவரை கொண்டே அவரை அடைய வேண்டும்னு பாரிக்கிறவன் நான். அப்ப நான் ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இரண்டு அசுத்திகள் நம்மிடத்தே வாராதிருக்க வேண்டும் அப்படின்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னென்ன அப்படின்னால், இப்ப பகவானை கிட்டி அவனிடத்திலே பிரயோஜனாந்தரங்களை பெருகை அப்படின்னு உண்டு இல்லையோ. அவரை பார்த்துட்டேன், நியாயமா அவரையே தான் கேட்கணும். ஆனா நான் பைத்தியக்காரத்தனமா என்ன பண்ணிட்டேன், எனக்கு வீடு கொடு வாசல் கொடுன்னு கேட்டுட்டு இருந்தேன், அது தப்பாச்சே. அதனாலே அந்த ஒரு அசுத்தி நமக்கு கூடாது. அதே போல பகவானுக்கு கைங்கரியம் பண்ணும் போதும் அதனால் ஏற்படுகிற ஆனந்தம், அந்த ஆனந்தம் நம்மை சேர்ந்ததுங்கிற அசுத்தி அது நம்மிடத்திலே வரக்கூடாது.
இந்த இரண்டு அசுத்திகளை பற்றி தான் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இவைகள் நம்மிடத்திலே ஒருபோதும் அண்டாதிருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். தொண்டரடிப்பொடியாழ்வார் தம்முடைய திருமாலையிலே ஆசற்றார் மாசற்றார், ஆசு மாசு அவைகள் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த கீழே சொல்லப்பட்ட இரண்டு விதமான அசுத்திகளும் அற்றவர்கள் அப்படின்னு பக்தர்களை கொண்டாடுறார். அப்ப கீழ்ப்பாட்டு கரவைகள் பின் சென்று சர்வ தர்மாம்ச சந்தியஜ்ய மற்றை நம் காமங்கள் மாற்று, அது இன்றைக்கு சொல்லப்படுகிறது. நேற்றைய பாட்டாலே இறைவாணி தாராய் பறையலோர் எம்பாவாய் கரவைகள் பின் சென்றுன்னு ஆரம்பிச்சு பாடினாலும் இல்லையோ, எந்த தர்மங்களிலும் அதாவது எந்த சாதனங்களிலும் நமக்கு அன்வயம் இல்லை, எங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது அப்படின்னால் உன்னை அடைவதற்கு எங்களிடத்துல ஒன்றுமே கிடையாதுங்கிறது பொருள் கிடையாது. சரியா புரிஞ்சுக்கணும். உன்னை அடைவதற்கு எங்களிடத்துல ஒன்றுமே கிடையாதுன்னா பகவான் என்ன சொல்லுவார் அப்படின்னா, எப்படி நீங்கள் கோருவதை நான் தர முடியும்னு கேட்பாரோ இல்லையோ. அதுக்கு பாருங்க சொல்றா, எங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாதுன்னா நாங்கள் தயார் பண்ண வேண்டியதாக ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே தயாரா இருக்கிற நீ இருக்கிறாய், நாங்களா உன்னையும் தேடி பிடிக்க வேண்டாம், முதல்ல இருந்தே தயாரா இருக்கிற நீ இருக்கிறாய் அல்லவா அப்படின்னு சொன்னார்கள். இன்றைய பாட்டாலே பகவானிடத்திலே நாம கைங்கரியம் பண்ணணும், அவர் உகப்புக்காக பண்ணணும், அதற்காக பிரதியாக எதையும் நாம் எதிர்பார்த்தல் கூடாது, அது சொல்லப்படுகிறது. சித்தம் சிறுகாலே வந்து சிறு பெண்கள் பின்மால வேளையில் எழுந்துக்கிறான்னு சொன்னா அது எத்தனை பெரிய விஷயம். நீ எத்தனை சிறந்தவனாக, உன்னுடைய கைங்கரியம் எத்தனை சிறந்ததாக இருக்குமாயின் நாங்கள் சிரமம் பாராது இந்த பின்மாலை வேளையிலே எழுந்து கொண்டிருப்போம். ஏன்னா பின்மால வேளை எழுந்து பகவானை சிந்திக்க வேண்டும்னு சாஸ்திரங்கள் சொல்லும். அதனால சித்தம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து, வந்தது ஒரு ஆச்சரியம், வந்து உன்னை சேவித்தது ஒரு ஆச்சரியம். என்ன ஆச்சரியமான வியாக்கியானம் பாருங்க. பக்தர்களை கண்டா பகவான் தான் கால் பிடிப்பான். இங்க பகவானை கால் பிடிக்க வேண்டியிருக்கு. நாங்கள் எழுந்தது ஒன்று, அது பெரிய ஆச்சரியம். வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெருமானுடைய திருவடிகள் பொன் போலே உயர்ந்ததாய், அழகியதாய், தாமர மலர போல மிருதுவானதாய், நல்ல வாசனையோடே கூடியதாய், தேனை பெருக்கும்படியான திருவடிகள். விஷ்ணோஹோ பதே பரமே மத்வ உற்சகான்னு வேதம் சொல்றதோ இல்லையோ, அப்படிப்பட்ட திருவடிகளின் கீழே இருந்து நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். என்ன பாடுறோங்கிறத கேளு. உன் பொத்தாமரை அடியே போத்தும் பொருள் கேளாய். அர்ஜுனனை பார்த்து கேளாய் கேளாய்னு கீதையை உபதேசித்தவன் கண்ணன். அவனை பார்த்து நீ கேளுன்னு இவர்கள் சொல்லுகிறார்கள். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமற் போகாது. நீ இங்கே பிறந்தது யாருக்காகன்னு நீ விசாரிக்க வேண்டும். சாஸ்திரம் உன்னை அஜாயமானஹா அப்படின்னு சொல்றது. பிறப்பற்றவன், வைகுண்டத்தில் இருக்கிற பெருமான் அவன் பிறப்பற்றவன். நாங்கள் என்ன வைகுண்டத்திற்கு வந்தா அவனை பிரார்த்திக்கிறோம், இல்லைன்னா திருப்பாற்கடலுக்கு வந்து பிரார்த்திக்கிறோமா? அஜாயமானஹான்னு சொல்லப்பட்ட இடத்திலே நாங்கள் வரவில்லை. பகுதா விஜாயத்தேன்னு சொல்லப்பட்டிருக்கே, பலபடிகளாக பிறக்கிறான், எங்களுக்காகவே பிறந்திருக்கிறாய், அங்குதானே வந்து நிற்கிறோம். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவலங்களை கொள்ளாமற் போகாது. எங்களிடத்தில் கைங்கரியத்தை பெறாதொழியாது. பெருமானே, நீ அனுகிரகம் செய்ய வேண்டும், நீ கைங்கரியத்தை பெற வேண்டும்.
நாங்கள் செய்கிற குற்றேவல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இற்றை பறைகொள்வான் அன்றுதான் கோவிந்தா. பகவான் சொன்னார், நீங்க கேட்ட பறை, அந்த வாத்திய விசேஷம், அந்த மோளம், அதைத்தான் தரேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? ஐயோ அந்த பறையை கேட்டு வந்தோம் நான் நினைத்தாய். இப்படி வச்சுக்கோங்க, அது 50 ரூபா 60 ரூபா கொடுத்தா இதோ நாளைக்கு போகி பண்டிகை கொடுத்துட போறான். இந்த 50 ரூபா 60 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு பறையை கேட்டால் பகவான் இடத்துல போகணும். இற்றை பறை கொள்வான், நாங்கள் இந்த பறையை கேட்டு வரல கோவிந்தா. நேற்றைய பாட்டாலே நாங்கள் பசுக்களின் பின்னே போயிட்டே இருக்கோம், எங்களுக்கு அறிவு மழுங்கி போய்விட்டதுன்னு சொன்னோம். இன்னைக்கு தான் தெரிகிறது நீ எங்களை போல தான் போல் இருக்கு, பசுக்களின் பின்னே போய் போய் கோவிந்தனாகி போனாய், அறிவு மழுங்கி விட்டது உனக்கு, இந்த பறையை கொடுத்துட்டு திருப்தி தானேன்னு கேட்கிறாயே. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமே ஆவோம், உனக்கே நாமாட் செய்வோம். நீ எத்தனை அவதாரங்களை செய்தாலும் அந்த அவதாரங்களிலே நாங்களும் பிறக்க வேண்டும்னு ஆசைப்படுகிறோம். அப்படி பிறக்கிற காலத்திலே எங்களுக்கு சீதையை போலே பரதனை போலே பிறவிகளை கொடுத்து விடாதே. ஏன்னா அவள்லாம் உன்னை விட்டு பிரிஞ்சு ரொம்ப காலம் இருந்தா. லக்ஷ்மணனை போன்ற பிறவியை கொடு. கண நேரமும் உன்னை விட்டு பிரியாமல் தொடர்ந்து குற்றேவல் செய்யும்படியான பாக்கியம் அதை நாங்கள் லபிக்கப்பட்டவர்களாக ஆக வேண்டும். மற்ற நம் காமங்கள் மாற்று, மற்ற ஆசைகளையெல்லாம் ஒழித்துக் கொடு. உன் விஷயத்திலே மட்டும்தான் ஆசை இருக்க வேண்டும். சர்வ காமாம்ச சாட்சரானு லோகவிக்ராந்த சரணவு சரணம் தே அவரஜம் விபோஹோ என்று சொல்லுவார்கள். பெருமானே, உன்னை ஒழிந்த மற்ற விஷயங்களிலே எங்களுக்கு ஆசை இல்லாதிருக்க கடவது. இல்லைன்னா பிரகலாதன் பிரார்த்தித்தார் போலே உலக விஷயங்களிலே நமக்கு எப்படி ஆசையானது பெருகிக் கொண்டே போகிறதோ அப்படி பெருமானுடைய திருவடிவாரங்களிலே நமக்கு ஆசையானது, அந்த கைங்கரிய ருச்சியானது வளர்ந்து கொண்டே போக வேண்டும். அதைத்தான் இன்றைய பாட்டாலே ரொம்ப தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறாள் சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார். பிராப்பிய விவரணம்னு கீழே சொன்னேன். அடையத்தக்க பலனான கைங்கரியம், அந்த கைங்கரியத்தை பிரார்த்திப்பது எங்கனம், கைங்கரியத்தினுடைய லட்சணம் யாது, இந்த விஷயங்கள் இன்றைய பாசுரத்தாலே ஈண்டு விவரிக்கப்பட்டன. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.